வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ வந்து பாருங்கள், இந்த குழிக்குள்ளே வந்துக்கிட்டு ஒரு புதையல் எடுக்க போகிறோம். என்ன புதையல்னா, கருவாடும் ஒரு வகையான புதையல் தான். ஏன்னா அது மண்ணுக்குள்ளேயே நாங்கள் கிட்டத்தட்ட அதை வந்துக்கிட்டு ஒரு பத்து நாளாக உள்ளே வச்சுருக்குறோம். அதை தோண்டி எடுக்க போகிறோம். எதுக்கு இது அப்படின்னா, பரமக்குடியில் வந்து ஒரு நண்பர் வந்து எனக்கு முழு கருவாடாக எனக்குன்னு எடுத்து நீங்கள் எனக்குன்னு வச்சு நீங்கள் அதை தனியாக தரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வச்சுருக்கோம். நீங்கள் இங்கிட்டு இங்கே இந்த இந்த இடத்துல இங்கிட்டு எங்கிட்டு வந்து ஏதாவது ஒரு இடத்துல தோண்டினாலும் நாங்கள் ஏதாவது ஒரு இடத்துல குழியால் மண்ணுக்குள்ளே வந்து பற்ற கருவாடு பதைச்சி வச்சுருப்போம். இப்போ அப்படி அந்த பரமக்குடி நண்பருக்கு வந்து நம்ம அந்த கருவாடை எடுத்து இதை கொடுக்க போகிறோம். இதுக்குள்ளே தான் அந்த கருவாடு இருக்குது. நம்ம தோண்டி முதல்ல எடுத்துருவோம்.
புரியல மாமா.
அப்படியே தூக்கிடுவோம். அப்படியே தூக்கியாச்சு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு. சூப்பராக அந்த சணல் சாக்கில் கட்டி உள்ள மண்ணுக்குள்ளே பேச்சாச்சு. அப்படியே இதை எப்படி இருக்குன்னு அப்படியே நம்ம விரித்து பார்ப்போம். இப்போ வந்து நம்ம இந்த சாக்குக்குள்ளே வந்து கட்டி வச்சிருக்கிற அந்த கருவாடை நம்ம வெட்டி பிரிக்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு நீங்களே. சும்மா ஒரு அன்பாக்சிங் மாதிரி தான். நம்ம ஒரு நமக்கு ஒரு கிஃப்ட் வந்தால் எப்படி வந்து நம்ம அதை பிரித்து பார்க்கும்போது உள்ள எப்படி என்ன இருக்குன்னு அந்த மாதிரி தான் இந்த கருவாடு. பாருங்க, கட்டா கருவாடு பாருங்க. சூப்பராக மஞ்சள் உப்பு போட்டு நம்ம சூப்பராக வச்சிருக்கிறோம். கொஞ்சம் தூரத்தில் இருந்தா சூப்பராக செட் ஆயிருக்கு. நான் உங்களுக்கு இந்த பீஸை வெட்டி காமிக்கிறேன், பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம வெட்ட போகிறோம், பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. அப்படியே சும்மா அப்படியே கறியை பாருங்களேன் எப்படி இருக்கு. இந்த கறியை காமிடா பாருங்க. அப்படியே கறி பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். இது வந்து அப்படியே ஒரே ஆளுக்கு தனி கட்டா கருவாடு.
பால் சுறா மாதிரி இருக்குல்ல,
ம்
பால் சுறாவே தான். ஸ்லைஸ் ஸ்லைஸா.
அப்படியே நீங்கள் இதை வந்து அப்படியே குழம்புல போட்டீங்கன்னா அப்படியே குழம்புல கரைஞ்சிரும். ஏன்னா முதல்ல கருவாடு குழம்புல கறிய கரையணும். எல்லாமே பற்ற கருவாடுக்கான அம்சமே வந்து குழம்புல கரையிறது தான். இப்போ கருவாடுலாம் வெயில்ல காய வச்சா என்ன ஆகும்னா சும்மா கல் மாதிரி ஆயிரும். அப்படியே மர சக்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மரத்தூள் மாதிரி ஆயிரும். அப்போ நீங்கள் அதை சமைக்கும் போது கரையாது, உங்களுக்கு பீஸ் பீஸாக இருக்கும். கடிச்சு நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், டைட்டாக கடிச்சு சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆனால் அது வந்து நமக்கு குழம்புக்கு நல்லா இருக்குமானா பற்ற அந்த அது குழம்பு அந்த அதுல கருவாடு செஞ்சு குழம்பு வச்சோம்னா அந்த அளவுக்கு மணமா இருக்குமானா கேள்விக்குறிதான். ஆனா பற்றையில செய்யற கருவாடுல உள்ள அந்த மணமும் சரி, அந்த கருவாடு வந்து குழம்புல கரைஞ்சு நமக்கு அந்த சுவையை வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இருக்காது. கண்டிப்பா அதை அனுபவிச்சவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னு வைங்களேன், பயங்கரமா சொல்லுவாங்க. எப்படி சாப்பாடுல மட்டன் குழம்புன்னா அது அது என்னைக்காவது ஒரு நாள் தான் மட்டன் வைப்பாங்க. அப்பா இன்னைக்கு மட்டன் குழம்புப்பான்னு ஒரு சாப்பிடுவாங்க. சிக்கனு இப்படி மீன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொரு சிறப்பா அந்த சாப்பிடும்போது இன்னைக்கு மீன் குழம்புப்பா எங்க வீட்டுல அப்படின்னு சொல்லி அந்த சிறப்பை சொல்லுவாங்க. அத அந்த மாதிரி தான் இந்த பற்ற கருவாடு குழம்பு வைக்கணும்னா அது ஒரு சிறப்பா இருக்கும். சார் இன்னைக்கு எங்க வீட்டுல கருவாட்டு குழம்புப்பா, நாலு வீடு என்ன எட்டு வீடுக்கு மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மணம் வரணும்னா கண்டிப்பா நீங்க வந்து இந்த காஞ்ச வெங்காய்ச்சல் கருவாடுல செஞ்சீங்கன்னா அந்த மணம் சுட்டுப்பட்டால் வராது. அதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிறேன். மணம் வரணுமா பற்ற கருவாடுல செய்யுங்க, உங்களுக்கு மணம் வரும். இந்த இருக்கு பாருங்க, அப்படியே காமி பாத்தீங்களா? இப்போ இப்போ நம்ம ஒரே ஆள் கேட்டிருக்காங்கல்ல, இப்போ அவங்க ஒரு நாள் இப்போ குழம்பு வைக்க போறாங்கன்னா இப்போ இது ஒரு பீஸா. இப்போ நம்ம வந்து குழம்புக்கு என்ன பண்ணுவோம், மீனா வாங்கினா இப்போ மீன் ஒரு கிலோ வாங்குறோம்னா அந்த ஒரு கிலோ மீனையுமே வெட்டி குழம்பு வைப்போம். ஆனா நீங்க இப்போ ஒரு வீட்டுக்கு வைக்கணும்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த கருவாடை மட்டும் நீங்க வச்சீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் மணக்க மணக்க சாப்பிடலாம். இத்தனை கொண்டு வச்சு எப்படி அந்த குழம்பு மணக்கும்னா அதுதான் அந்த கருவாடுடைய மணம் வந்து ஒரு குறிப்பிட்ட கொஞ்சோன்னு வச்சாலே போயிடும், போதும், அழகா இருக்கும். ஆனா இதை அதிகமா வச்சுட்டீங்களே, அமிர்தத்தையும் சொல்லுவாங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தம் கூட நஞ்சுன்னு சொல்லுவாங்க. இந்த அமிர்தமும் அளவுக்கு மீறிட்டுன்னு வைங்களேன் நஞ்சு தான். அதனால நீங்க சமைக்க தெரியாம நிறைய பேர் செய்யற தவறே நம்ம அடிக்கடி சொல்றது என்னன்னா, வாங்கிடுவாங்க, எனக்கு ஒரு கிலோ கருவாடு வேணும்னு வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு ஒரு கிலோ கருவாடையுமே போட்டு சமைச்சிட்டு நம்மள்ட்ட வந்து சொல்லுவாங்க, அண்ணே என்னண்ணே சமைச்சோம்னே ரொம்ப உப்பா இருக்குண்ணே, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குண்ணே குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு கிலோ நீங்க சமைக்க கூடாது. ஒரு கிலோ நீங்க சமைக்கிற வீடா இருந்துச்சுன்னா நூறு கிராம் சமைங்க. நான் ரெண்டு கிலோ மீன் சமைச்சா தான் எங்க வீட்டுக்கு காணும்னு சொன்னா இரநூறு கிராம் சமைங்க. நாங்க பெரிய குடும்பம் அஞ்சு கிலோ சமைச்சா தான் எங்க வீட்டுக்கு காணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த இடத்துல தான் அரை கிலோ சமைக்கணும். நீங்க எப்படி அஞ்சு கிலோ மீன் சமைக்கிற குடும்பமா இருந்தீங்கன்னா அரை கிலோ கருவாடு சமைங்க. இதைத்தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம். அப்ப நாங்க ஒரு கிலோ கருவாடு வாங்கிட்டோமே, அந்த ஒரு கிலோ கருவாடு நாங்க வாங்கிட்டு நூறு கிராம் சமைச்சு மிச்சது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கருவாடுலாம் வச்சு சாப்பிடலாம். கிட்டத்தட்ட நீங்க நம்ம தயாரிக்கிற கருவாடு மூணு மாசம் வரைக்குமே கருவாடுல எந்த பெருசா மாற்றம் இல்லாம அப்படியே இருக்கும். ஆனா நீங்க கருவாடை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. எப்படி வந்து கருவாடை வந்துக்கிட்டு நம்ம பா பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பற்றை கருவாடை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா காற்று போகிற இடமா பார்த்து நீங்கள் வைக்கணும். ஏன்னா அந்த காற்று இல்லாமல் அடைகளுக்குள்ள வச்சீங்கன்னா இந்த கருவாடு ரொம்ப வேர்த்து இந்த உப்பு மஞ்சள்லாம் கரைஞ்சு உங்களுக்கு அது ஒரு மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு. அதே காத்தோட்டமாக வச்சீங்கன்னா அது இப்போ என்ன தன்மையில இருக்கோ இதே தன்மையிலேயே அது பாட்டுக்குள்ள இருக்கும். சில பேர் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயுமே வைக்கிறாங்க. நீங்கள் அப்படியும் வைக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வைக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரை கண்ணு மாதிரி, கண்ணு கூடைன்னு சொல்லுவாங்க, இந்த வெங்காய கூடை, அந்த மாதிரி கூடையில போட்டு வச்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் வண்டு பூச்சி எல்லாமே அண்டாமல் அடிக்கடி நீங்கள் பார்த்து பார்த்து எடுத்து எடுத்து வைக்கணும். அதையும் ஏதோ பிறந்த நாளுக்கு கேக்கு கட் பண்ணி எல்லாருக்கும் நண்பர்களுக்கெல்லாம் பீஸ் போட்டு கொடுப்போம்ல, இந்தா நீ ஒரு பீஸ் சாப்பிடு, நீ ஒரு பீஸ் சாப்பிடுன்னு, அந்த மாதிரி எவ்வளோ அழகாக அந்த கேக்கு மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கு பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே அது வந்து அவ்வளோ அழகா இருக்குது.
இதே இதே மாதிரி இதே மாதிரி அஞ்சு போதும்.
வினோத் ஒன்று எடுத்து கையில் அப்படி உள்ள கையில் வச்சு காமி, இந்த பாரு, அப்படியே பாருங்க. அதை அப்படியே நம்ம பீஸ் பீஸாக அழகாக கட் பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்கள் ஒரு நல்ல கருவாடு வாங்கணும், நீங்கள் வாங்கணும் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் ஒன்று சொல்லிக்கிறேன். பற்ற கருவாடுலேயே இன்னொரு மோ இருக்கும், ஐஸ் பற்ற கருவாடு வந்து நல்லா இருக்காது. கருவாடு செய்கிறதுக்குன்னு உள்ளது ஐஸு போடாமல் மீன். மீன் எப்படின்னா கடல்ல இருந்தே கருவாடு செய்முறைக்கு ஐஸ் போடாமல் வருவாங்க, கொண்டு வருவாங்க. நம்மளே என்ன பண்ணிடுவோம், சொந்தமாக போட்டு வச்சிருக்காங்க, நம்ம போட்டுல ஐஸ் போடாமல் கருவாடுக்கு என்னென்ன மீன் ஆர்டர் இருக்குன்னா அந்த மீன் ஐஸ் போடாமல் கொண்டு வந்துடுவோம். சிலப்போ மீனவர்கள்ட்ட சொல்லி வச்சிருவோம், எங்களுக்கு இந்தந்த மீன் வந்துச்சுன்னா ஐஸ் போடாமல் கொண்டு வாங்க, உங்களுக்கு நாங்கள் மீன் ரேட்டை விட நாங்கள் கூட த தர்றோம் அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா இப்படி தான் நிறைய பேர் ஐஸ் இல்லாத பற்ற கருவாடு மக்களுக்கு கொடுக்காங்க. ஏன்னா எல்லா மீனுமே கடலில் பிடிச்ச உடனே ஐஸ் பண்ணிடுவாங்க. இதை நம்ம உங்கள்கிட்ட வந்து தெளிவாக சொல்கிறோம். கருவாடு வேணும்னு நம்ம நினைக்கும் போது அந்த கருவாடுக்காண்டி நம்ம போட்லையா இருந்தாலும் சரி பிற மீனவர்கள்ட்டனாலும் நம்ம சொல்லி வச்சிருவோம், எனக்கு இந்த இப்போ கட்டா வேணும், இந்த எந்தெந்த மீன் ஆர்டர் வேணும்னா அந்த மாதிரி கருவாடுகளை எல்லாம் நாங்கள் சொல்லி வச்சிருவோம், எங்களுக்கு ஐஸ் இல்லாமல் அந்த கருவாடை கொடுத்துருங்க, அந்த மீனை கொடுத்துருங்க அப்படின்னு. ஏன்னா அப்பதான் பற்ற கருவாடுக்கு அது வந்து சேர்றது வந்து ரொம்ப வாங்கி கருவாடு செய்கிறோம். அதனால நிறைய விஷயங்கள் இருக்கு. நமக்கு எல்லா பொருளுமே செய்முறை அந்த விஷயங்கள்ல போய் நல்லா செய்கிறவங்க ஒரு மாதிரி செய்வாங்க. சில பேர் வந்து நம்ம பார்க்குற வீடியோ பார்த்துட்டு செய்வாங்க. ஆனால் அவங்க செய்யும்போது அவங்களுக்கு கிடைக்கிற மீனாக இருக்கும்போது என்ன மீனாக கிடைக்கும்னா அது ஐஸ் மீன் தான் கிடைக்கும். நீங்கள் அப்படி நீங்கள் பற்ற கருவாடு செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஐஸ் இல்லாத மீனில் பற்ற கருவாடு செய்யுங்க, அதுதான் அழகாக செட் ஆகி சூப்பராக இருக்கும். அதே ஐஸில் உள்ள பற்ற கருவாடு நீங்கள் செய்யும்போது என்ன ஆகும்னா அந்த ஐஸுக்கு வந்து அந்த ஐஸ் பட்டு அந்த மீன் ரொம்ப விரைச்சிரும். அப்புறம் நீங்கள் பற்ற கருவாடு செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு மாவு மாதிரி கரையாது, ரொம்ப கல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்துக்கிட்டு பொடி பொடியாக உதிராது, சக்க சக்கையாக உதிரும் அது உதிரும் போது. அதே மாதிரி ரொம்ப நாள் வைக்க முடியாது ஐஸு கருவாடு பற்ற கருவாடை ரொம்ப நாள் நம்ம வச்சு சாப்பிட முடியாது. இப்படிலாம் இருக்குது. நம்ம முடிஞ்ச வரை நமக்கு தெரிஞ்ச அனுபவத்தையும் நம்ம மக்களுக்கு வந்து புரிதலையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா என்னைய ஃபாலோ பண்ணுற மக்கள் வந்து மீனையும் மீனை பற்றி தான் ரொம்பவே ஆர்வமாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச உண்மையே நான் எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அதில் நாலு பேர் ஒன்று கருவாடை பற்றி தெரியாதவங்க வந்து என்னடா பெரிய இவன் மாதிரி பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுடைய போட்டியாளர் வந்து இவன் என்னடா உண்மையை சொல்கிறான்னு சொல்லிட்டு நெகட்டிவான கமெண்ட் பண்ணலாம். அதை நம்ம எல்லாம் எதிர்பார்த்து தான் இதை பேசுகிறோம். பாருங்கள், மக்கள் வந்து ஆதரவு நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நம்ம நம்ம சொல்லுவோம், நம்ம மீன் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதான் சொல்லுவோம்ல, நம்ம விழுந்ததெல்லாம் முரட்டுத்தனமாக விழுந்துட்டோம். விழுந்தது எப்படின்னா, சில பேர் வெற்றி பார்ப்பாங்க, தோல்வி பார்ப்பாங்க. சர்க்கிள் வந்து சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும். நம்மளாம் விழுந்த மரண அடி. இப்போ தான் கொஞ்சோன்னு உயிர் பொழைச்சி இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்கள் நீங்கள் சப்போர்ட் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக பழைய மாதிரி நிறையா பண்ணணும்னு ஆசை இருக்குது. கொஞ்சோன்னு வந்திருக்குன்னு வைங்களேன். இப்போ நூறு பெர்சன்ட் விழுந்ததில் ஒரு ரெண்டு பெர்சன்ட் வந்து நம்ம எந்திரிச்சிருக்கோம்னு வைங்களேன். ஆனால் விடக்கூடாது. எப்படினாலும் எங்கே விட்டோமோ அங்கே தான் வச்சு பிடிக்கணும். அதனால் நம்ம வந்து அந்த தொழிலை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. நாங்களும் முடிஞ்சவரை மக்களுக்கு எங்களால் என்ன நல்லதாக கொடுக்க முடியுமோ அதை ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். பாருங்கள், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியா கத்தி சின்னதாக இருந்தாலும் அப்படியே
ஏன் அவ்வளோ பக்கம் ஒரு ராமநாதபுரம்.
வாங்க.
வச்சிட்டாங்க.
சரி சரி, அவ்வளோ. இந்த ஒரு கட்டா மட்டும் வெட்டி பீஸ் போட்டு காலையில்
ஏ மண்டை கருவாட்டுக்கு குழம்பு சூப்பராக இருக்குண்டா வைடா.
கிரிக்கிறதுக்கா
அவங்களுக்கு
முள்ளெல்லாம் கட்டு, முள்ளெல்லாம் கட்டு. இப்படி நம்ம லாக்கா எடுத்துருவோம். ஏன்னா இந்த மீனுக்கு வந்து இந்த சென்று முள் மட்டும் தான் இருக்கும், இடையில முள் இருக்காது. எப்படின்னா வஞ்சர மீன் மாதிரி தான். வஞ்சரத்துக்கு எப்படி நடுவில் ஒரு முள் இருக்கோ அதே மாதிரி இதுக்கு ஒரு பெரிய முள் இருக்கும். இந்த முள்ளுக்கு அப்புறம் அதுக்கு எங்கிட்டுமே முள் இருக்காது, வெறும் கறி மட்டும் தான் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த கருவாடு நம்ம வந்து மீனாக எடுத்து பண்ணும்போது கிட்டத்தட்ட பதினோரு கிலோ இருந்துச்சு. எடுத்து பார்த்தோம்னா ஒரு ஏழு கிலோ எடை இருக்கும். நான் இதை வந்து கண்டிப்பாக மீன் எடுத்து அதை பச்சை எண்ணெய் எடை, கருவாடு செஞ்ச என்ன எடை, கறியானதுக்கப்புறம் என்ன எடைன்னு நான் இன்னொரு தடவை வீடியோவில் போடுறேன். ஏன்னா மீனாக இருக்கும்போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து வைக்கல, அதனால காட்ட முடியல. இப்போ பாருங்க, இதில் உள்ள முள்ளு மட்டும் இது எவ்வளோ கழியுதுன்னு பாருங்களேன். நம்ம முள்ளு எதுவுமே இல்லாமல் தான் கொடுப்போம். நமக்கு ஆல்ரெடி ஆல்ரெடி ஏற்கனவே வந்துக்கிட்டு ஏற்கனவே எடை குறைஞ்சிரும் ஆல்ரெடி.
இதுவே அறநூறு கிராம் வந்துருக்கு. இதுவே அறுநூறு கிராம்.
இதுக்கடையில முள்ளு மட்டும் அறநூறு கிலோ அறுநூறு கிராம் இருக்காது. தலை தூக்கி போடுறான்.
தலையை தூக்குடா.
இப்போ பாருங்க, இந்த தலையும் நம்ம கழிச்சிருவோம் அவங்கள.
தலையே ரெண்டு கிலோ வரும் போல.
கிட்டத்தட்ட ரெண்டு முந்நூறு நம்ம கழிஞ்சிருது. இப்போ நான் இதை கறி அடக்கி கொடுத்தா எப்படி கொடுக்க முடியும் நீங்களே யோசிச்சு பாருங்க. கருவாடு ரேட்டு அதிகம்னு சொல்றாங்கல்ல, நம்ம மீன் ரேட்டை எந்த அளவுக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். மீன் நீங்க மார்க்கெட்ல வாங்கி சாப்பிட்டுருப்பீங்க, மீனுடைய ரேட் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
வாழை அரை கிலோ.
அந்த மீன் நாலு மீன் இப்போ நீங்க ஒரு கிலோ நான் உங்களுக்கு கருவாடு கொடுக்கணும்னா கிட்டத்தட்ட மூணு கிலோ மீன் நான் மீன் எடுத்தா தான் உங்களுக்கு ஒரு கிலோ கருவாடு செஞ்சு கொடுக்க முடியும். அப்போ மீன் வந்து நீங்க ஒரு உதாரணத்துக்கு நானூறு ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா நான் அதை மூணு பங்கா வகுத்து மூணு பங்கா கூட்டியா கூட்டி சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு மேலே வந்துருது. இந்த மதிப்புல இனிமேல் நம்ம இந்த வேலை பார்க்குறவங்க இது செய்முறை அப்படிலாம் அவங்களுக்கு சம்பளம் நம்ம பேக் பண்றது அப்படி நிறையா ப்ராசஸ் இருக்கு. அது இருந்துமே நம்ம முடிஞ்ச வரை இந்த மீன் இந்த கருவாடை வந்து மொத்தமாக பல்காக கொஞ்சம் விலையை கம்மியாக எடுத்து உங்களுக்கு அதை விட நான் சொல்கிற ப்ராசஸை விட கம்மியாக தான் நம்ம இதை கொடுக்குறோம். ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம், ஆயிரத்தி இரநூறுவா ஒரு இடத்துல ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். உண்மையிலேயே எல்லா வேலையுமே கஷ்டம் தான். இதை நீங்கள் வந்துக்கிட்டு நீங்கள் மார்க்கெட்டில் மீன் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, அவங்க வந்து நீங்கள் இதை புரிஞ்சு பேசுங்க. ஒரு விஷயத்தை நம்ம தயார் பண்ணுற அந்த விஷயத்துக்கே நமக்கு வந்து ஒரு பெரிய இருக்கும். அப்படிலாம் பண்ணிட்டு நமக்கு லாபம் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தா ஒரு கிலோ கருவாடு விற்றோம்னா ஒரு ஐம்பது ரூபா கிடைக்கும். நம்ம வந்து இதெல்லாம் நிறைய எவ்வளையோ விற்றா மட்டும்தான் நமக்கு இதெல்லாம் லாபம் நிறையா கிடைக்கும். அதனால இதை வந்து நான் ஓப்பனாகவே உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ இவ்வளோ பெரிய மீன் எடுத்தாலும் எவ்வளோ கிடைக்கும் இந்த மீன்? மிஞ்சி போனால் ஒரு இரநூறுவா கிடைக்கும். ஆனால் இதுக்கு எத்தனை நாள் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா பத்து நாள் இதை தயாரிக்கிறதுக்கு ஒதுக்கியிருக்கோம். அதை ஒதுக்கி இப்போ பேக் பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம் ஒரு இரநூறுவா கிடைக்கிறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு பத்து மீன் விற்கும் போது நமக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கிடைக்கும். அப்படித்தான் நம்மளுடைய லாபத்தை நம்ம பெருக்கிக்கிறோம். முடிஞ்சு நீங்கள் பார்க்குறது வேற மாதிரி, யாரோ இப்போ வந்து சும்மா கமாண்டில் வந்து ஏய் உங்களுக்கு என்ன ரேட்டு அதிகம் அப்படின்னு சொல்லிடுவீங்க. உண்மையிலேயே அதை செஞ்சு பார்த்து நீங்கள் மக்களுக்கு கொடுத்து பார்த்தா தெரியும் அதோடைய கஷ்டம். இதையும் நம்ம இந்த இடத்துல ஓப்பனாக சொல்லிடுவோம். பாருங்க, அப்படியே இன்னும் இது மட்டும் இல்லை, இதில் இருந்தா இருக்கு பாருங்க, இந்த முதுகு சைடு முள் இருக்கும். இதை இது களி எடு எடு வெட்டு கத்தியை வச்சு வெட்டினா கூட அந்த கறி வந்து அவ்வளோ சாப்பிட்டா பூ மாதிரி இருக்கு. இந்த எடு
முள்ளு ஒரு சைடு முள்ளு போட்டுருங்க
ம் இங்க பாருங்க, இது எவ்வளோ இருக்கு பாருங்க. ஒரு முழு கட்டாவா அப்படின்னு நம்ம முழுசா எடுத்தோம். அதை வெட்டி முடிய பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. நமக்கு நாலு எழுநூறு இருக்கு, நாலு எழுநூத்தி எழுவத்தி ஒன்பது இருக்குது பாருங்க. இப்போ கறியா நம்ம முள் இல்லாம வெறும் தனி பீஸா வந்துக்கிட்டு இவ்வளோ கிடச்சிருக்கு. அப்போ அதுல கழிவு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு நம்ம உங்களுக்கு எடுத்து காமிக்கிறோம். இந்த இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட கழிவு ரெண்டு கிலோவா?
ரெண்டு கிலோ.
ரெண்டு எண்ணூறு கிட்டத்தட்ட. ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வருது?
ஆறு கிலோ.
இது எத்தனை இருந்துச்சு?
நாலு எழுநூத்தம்பது,
ஆறு கிலோ.
நாலு எழுநூத்தம்பது, ஆறு ஏழு ஏழு இரநூறு வருதுண்ணே. ஏழு இரநூறு.
ஏழு இரநூறு, பதினோரு கிலோ எடுத்தோம்.
ஆமாம், ம்,
அதை வந்து கருவாடை செய்யும்போது நமக்கு கருவாடை கிடைச்சது வந்து ஏழு ஏழு இரநூறு கிடைச்சிருக்கு.
இரநூறு.
அதை நம்ம முள்ளு இல்லாம தலையும் இல்லாம வாலும் இல்லாம தனி கறியா கொடுக்கும்போது நமக்கு நாலு எழுநூறு கிடைச்சிருக்கு. இப்போ இதை நம்ம என்ன விலையில மக்களுக்கு கொடுக்க முடியும் நீங்களே யோசிச்சு பண்ணிக்கிறீங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்கும்போது இப்படி தான் கேட்குறாங்க, நம்ம இப்படி தான் கொடுக்கவும் செய்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
ஆயிரம் ரூபா.
கருவாடை வாங்கினா அலசணும், குழம்பு வைக்கணும், அவ்வளோதான். அதை தாண்டி அவங்க அது மேலே வேறு கருவாடுக்கு வேறு என்ன ப்ராசஸ் அவங்க பண்ணக்கூடாது. அப்படிதான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. ஏன்னா தெரியாத மக்கள் அப்படி தான் கேட்பாங்க. ஒரு சில பேர் எங்களுக்கு எதுவோ எங்களுக்கு முழுசாக கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு விலை நாங்கள் இதை இந்த மாதிரி கழிவுகளும் எல்லாம் சேர்த்து போகும், அதுக்கு தகுந்த விலையில கொடுப்போம். இதுதான் உங்களுக்கு இல்லை இதில் என்ன உங்களுக்கு இது என்ன புரிஞ்சிச்சு புரியாத அது திட்டணும் பாராட்டணும், வேற என்ன எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எது இருந்தாலும் கமாண்டில் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.